Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனை பார்த்திங்கன்னா நல்ல மசாலா பிடிச்சி சூப்பராக குக்காக இருக்குது பாருங்கள். இந்த சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா நெய் சோறு, குஸ்கா, ஒயிட் ரைஸு, சப்பாத்தி இதுக்கு எல்லாமே சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குக்கரில் பத்தே நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப ஈஸியாக டேஸ்டியான இந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அரை கிலோ சிக்கன் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கோங்க. அதிக புளிப்பு இருக்கிற தயிர் எடுத்துக்க வேணாம், ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. தயிர் சேர்த்துறங்காட்டி சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதுக்காக தான் சேர்த்திருக்கோம். இந்த அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். குக்கரில் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவே இதில் மூணு ஏலக்காய், ஒரு பீஸ் பட்டையை பார்த்திங்கன்னா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, கடல் பாசி கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, மூணு வரமிளகா, ஒரு பிரியாணி இலை, இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. எல்லாமே எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா கோல்டு கலரில் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் அரை நிமிஷம் நம்ம இதை வதக்கி விட்டுருவோம். மசாலா பொடியில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழத்தை பாருங்கள் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். தயிர் வேறு சேர்த்துருக்கங்காட்டி அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு தக்காளி பழம் போட்டுக்கோங்க, போதுமானது. தக்காளி பழம் பாருங்க ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். சிக்கன் பீஸுங்களை இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு மசாலாவோட இது நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பாருங்கள் சிக்கனை நான் நல்லா வதக்கிட்டேன். எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இப்போ இதை கூட சிக்கன் வேகிறதுக்காக நல்லா ஒரு கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு. ஏற்கனவே நம்ம வந்து சிக்கன்லேயும் தயிர் மிக்ஸ் பண்ணும்போது உப்பு சேர்த்திருந்தோம். இப்போ உப்பு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் இது பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். விசில் குக் பண்ணிட்டோம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
எவ்வளோ நல்லா சூப்பராக கிரேவி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகுத்தூள், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை அழகா சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாம். சிக்கனில் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி சிக்கனும் பாருங்கள் நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. சிக்கன் நீங்கள் அடுத்த டைம் எடுத்தீங்கன்னா இதே போல் ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே செட்டிசாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.